ஹாய் ஹால் எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு இந்த வீடியோவில் லொங்கான் பழத்தோட நன்மைகளை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதுக்கு உங்களோட சப்போர்ட் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. இன்னைக்கு இந்த வீடியோவில் இந்த பழத்தை யாரெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்றதை பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோங்க. இந்த லொங்கான் பழத்தை யாரெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, சர்க்கரை நோய் இருக்கிறவங்க இந்த பழத்தை சாப்பிடவே கூடாதுங்க. அது அவங்க உடம்புக்கு நல்லதே கிடையாது. ஏன் நான் அப்படி சொல்கிறேன்னா, 30 கிராம் லொங்கான் பழத்தில் 20.7 கிராம் கார்போஹைட்ரேட் இருக்கிறதுனால சர்க்கரை நோய் பிரச்சனை இருக்கவங்க இந்த பழத்தை சாப்பிட்றது நல்லதில்லைங்க. இந்த பழத்தை சாப்பிட்றதுனால நம்ம உடம்புல இன்சுலின் அதிகரிப்பதனால உடல் ரத்தத்தின் சர்க்கரை அளவை அதிகரிக்கும். அதனால தான் சொல்கிறேன், சர்க்கரை நோய் பிரச்சனை இருக்கவங்க இந்த பழத்தை சாப்பிடாதீங்க. உடல் சூடு அதிகமாக இருக்கிறவங்க இந்த பழத்தை சாப்பிடக்கூடாது. உடல் சூடு அதிகமாக இருக்கிறவங்க சாப்பிடுவதனால் உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த பழம் ரொம்ப ஹீட்டுன்றதுனால உடல் சூடு பிரச்சனை இருக்கவங்க இந்த பழத்தை சாப்பிடாதீங்க. மூன்றாவதாக ப்ரெக்னென்ட் லேடிஸ் இந்த பழத்தை சாப்பிடாதீங்க. லொங்கான் பழம் யாரெல்லாம் சாப்பிடணும் யாரெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்றதை பற்றி டீட்டெயிலாக வீடியோ போட்டிருக்கேன். அதோட நன்மைகளை பற்றியும் நான் வீடியோ போட்டிருக்கேங்க. அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you so much. Bye.